உங்களுடைய கண்கள் எல்லாம் காதுகள் எல்லாம் உற்று நோக்குகிறது. அருமை அண்ணன் சிந்தனையாளர், துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவருடைய உரையை கேட்பதற்காக இங்கே உரையாற்றிய எல்லோரும் திராவிட கருத்துக்களை பரப்பியிருக்கிறார்கள். அருமை தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேச்சை முழுமையாக கேட்டுவிட்டு சகோதரி உமா சொன்னார், சூர்யா கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஆயிரக்கணக்கான திராவிட சிந்தனையாளர்களை இந்த திராவிட இயக்கம் உருவாக்கி இருக்கிறது. அதுதான் திராவிட இயக்கத்தின் பெரும் கடமை, பொறுப்பு என்று சொன்னார். அடையாளத்திற்கு ஒரு கிருஷ்ணமூர்த்தி அல்ல, ஓராயிரம் கிருஷ்ணமூர்த்திகளை உருவாக்குகிற பேரியக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாற்றாங்களால் இருந்து நாம் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். பேசி பேசி வளர்ந்த இயக்கம், எழுதி எழுதி வளர்ந்த இயக்கம். இந்த இயக்கத்தை அழிக்க எந்த கொம்பனாலும் முடியாது. ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால், தமிழ் இருக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை தமிழ் இருக்கும். அருமை சகோதரி பேசும்போது சொன்னார், தலைவர்கள் மட்டும் வரலாறு படைத்தவர்கள் அல்ல. அருமை அண்ணன் கோவில் லெனின் அவர்கள் சொன்னார், ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒரு வரலாறு உண்டு. இதோ அமர்ந்திருக்கிறாரே மையமாக அருமை அண்ணன் ஆ ராஜா, மிட்டா மராசா, கோடீஸ்வரனா, லட்சாதிபதி அரசியலில் பொது வாழ்வில் வந்த நிலையில், ஆனால் இன்றைக்கு இந்தியா உற்று நோக்குகிற திராவிட இயக்கத்தின் கருத்து பெற்றமாக பாராளுமன்றத்தில் விளங்குகிறார். அரங்கத்தில் குழும்பி இருக்கிற பெரும்பாலானோர் சென்னை மற்றும் சுற்று வட்டாரம். ஆனால் ஆ ராஜா என்றால் அது பெரம்பலூர் கோட்டை என்பதை நிரூபிப்பதற்கு பெரம்பலூர் கூட்டம். இங்கே பேசும்போது சொன்னார் அண்ணன் லெனின், பெரம்பலூரிலிருந்து நீலகிரி சென்று வெற்றி பெற்று வந்தார். அண்ணனே, நீ நீலகிரி மட்டுமா சென்று வெற்றி பெற்று வந்தாய்? டெல்லிக்கும் சென்று வெற்றி பெற்று வந்தாய். டெல்லிக்கு மட்டுமல்ல, திகார் சிறையிலும் சென்று வெற்றி பெற்று வந்த போர் வீரன் மேடையில் இருக்கிற நீங்கள். இதுதான் திராவிட இயக்கத்தின் பற்று, இதுதான் தளம், இதுதான் ஆணிவேர். இதுக்கு மூல காரணம் யார்? கிருபானந்த வாரியார் திருவாரூர் போகிறார் பிரச்சாரம் செய்ய. ஐயன் முருகன் சொன்னான், அடியேன் வந்தேன். பேசுகிற பாங்கு. ஐயன் முருகன் சொன்னான், அடியேன் வந்தேன். புலால் உண்ணக்கூடாது, பிறன்மனை நோக்கக்கூடாது, உயிர்வதை கூடாது, இது மனித குணம் செய்ய வேண்டிய முக்கிய கடமை. பேசுகிறார் கிருபானந்த வாரியார். எதிரே ஒரு சிறுவன் எழுந்திருக்கிறான். புலால் உண்ணக்கூடாது, பிறன்மனை நோக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, இரண்டும் சரி, புலால் உண்ணக்கூடாது என்கிறீர்களே, நாங்கள் எப்படி சாப்பிடுவது? காய்கறி சாப்பிடுங்கள், உயிர்வதை செய்யாதீர்கள், ஆடு கோழி மாடு மீன் சாப்பிடாதீர்கள், காய்கறி சாப்பிடுங்கள் கிருபானந்த வாரியார் சொல்லுகிறார். எதிரே இருந்த மாணவன் கேட்டான், காய்கறிகளை பறித்து சாப்பிடுவது உயிர்வதை அல்லவா? கிருபானந்த வாரியார் சொன்னார், அது உயிர்வதை அல்ல, கத்தரிக்காய் வெண்டைக்காய் கொத்தரங்காய் பறித்து சாப்பிடலாம், உயிர் போகாது, பெருமையாக சொன்னார். அடுத்த வார்த்தை அந்த சிறுவன் கேட்டான், சாமி, கத்தரிக்காய் வெண்டைக்காய் கொத்தரங்காய் பறித்து சாப்பிடுவது உயிர்வதை கூடாது என்று சொல்லுகிறீர்கள், ஒத்துக்கொள்கிறேன். கீரை தண்டை வேரோடு புடுங்கி சாப்பிடுகிறீர்களே, அது உயிர்வதை அல்லவா? கிருபானந்த வாரியார் சொன்னார், ஆளானப்பட்ட முருகனுக்கு உபச்சாரம் செய்கிற நான் இன்றைக்கு அடியேன் சிறுவன் கருணாநிதி என்ற தம்பிக்கு கட்டுப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னாரே ஆளானப்பட்ட கிருபானந்த வாரியார். அவருடைய தம்பிமார்கள், தொண்டர்கள், தோழர்கள் இந்த மேடையிலே இது அழிக்கிற கூட்டமா, அழிப்படுகிற கூட்டமா? பெரியார் பேசுகிறார், மக்கள் மத்தியில் பேசுகிறார். இப்பொழுது நாம் பேசினால் நீங்கள் யாரும் துண்டு சீட்டு கிட்ட விளக்கம் கேட்பதில்லை. ஆனால் அப்போது பெரியார் பேசுகிறார், ஒரு துண்டு சீட்டு வருகிறது. என்ன துண்டு சீட்டு? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும், பெரியாருக்கு இருக்கிற கடமை. எழுதி கொடுத்த தோழர் நான் ஒரு முட்டாள், அந்த சீட்டில் எழுதி தந்திருக்கிறான். பெரியார் கையில் சீட்டு வருகிறது. பார்த்துவிட்டு சொன்னார், யாரோ ஒரு தோழர் கேள்வியை எழுதாமல் தன் பெயரை மட்டும் சொல்லி இருக்கிறார், நான் ஒரு முட்டாள் என்று அவர் எழுந்திருக்க. அவன் நினைத்தது என்னவென்றால், பேப்பரை வாங்கிவிட்டு பெரியார் நான் ஒரு முட்டாள் என்று படிப்பார், அது கேலியாக கிண்டலாக மாறும். ஆக அவமானங்களை எல்லாம் தாங்கி இந்த திராவிட இயக்கமும் திமுகவும் தூக்கி நிறுத்திய பெருமை டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவருக்கு உண்டு. அதன் தொடர்ச்சி அண்ணன் தளபதிக்கு. நம்முடைய அருமை அண்ணன் திகார் வரை சென்றார் என்று சொன்னேனே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனுக்கும் வரலாறு உண்டு. விடுதலையாகி வருகிறார். பத்திரிகையாளர்கள் கூட்டம் சூழ்ந்து நிற்கிறது, தமிழகம் உற்று நோக்குகிறது. அந்த நேரத்தில் மன்னன் சொன்ன அற்புத வார்த்தை என்ன தெரியுமா? இவ்வளவு போராட்டங்களுக்கும் சங்கடங்களுக்கும் கருவில் இருக்கிற குழந்தையை எப்படி பனிக்கூடத்தில் வைத்து காப்பாற்றுவார்களோ அதை போல் இந்த ராசாவை காப்பாற்றிய தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற நன்றி உணர்வு, அந்த விசுவாசம், அந்த பெயரும் பொறுப்பும் கடமையும். பேசி பேசி வளர்ந்த கட்சி என்று சொன்னேனே, சிபி சிற்றரசு, சிபி சிற்றரசு ஒரு பேச்சாளர். அப்பொழுது கேட்பார்களாம், சிற்றரசு சிற்றரசு என்று சொல்லீர்களே, அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? மறுநாள் கூட்டம் போட்டு நம்ம தோழர்கள் சொல்வார்களாம், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி என்று ராஜாஜியை சக்கரவர்த்தி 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 என்று சொல்லுவீர்களே, அந்த ராஜாஜி எந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தியோ அந்த நாட்டுக்கும் பக்கத்து நாட்டு சிற்றரசு எங்கள் சிபி சிற்றரசு. இன்னைக்கு பதில் சொல்லு. ஆக எந்த நிலையில் பார்த்தாலும் திராவிட இயக்கத்தின் ஆணி வேரை வேறறுக்க எந்த கொம்பனாலும் முடியாது என்பது கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நாம் எடுத்துக்கொள்ளுகிற சபதம். இங்கே அருணனை பற்றி சொன்னார்கள், அருமையனன் கௌராவை பற்றி. கலைஞரை சந்திக்க அவர் குடும்பத்தோடு போகிறார். ஆளை பார்க்கிறார், கருப்பு சட்டை, பெரியார் வேஷம். தலைவர் சொன்னாராம், அண்ணனை பார்த்துவிட்டு, போட்டிருப்பது கருப்பு சட்டை, வெளியிடுவது ராவண காவியம், பதிப்பகத்தின் பெயர் சீதை பதிப்பகம். கலைஞர் அல்லவா?
ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு புத்தகங்கள், பதினேழு பக்கங்கள் அண்ணன் வெளியிட்ட அற்புத பதிப்பு. நான் அறிந்தவரை தெரிந்தவரை பதிப்பகத்தின் மூலம் இத்தனை நூல்களை வெளியிட்ட ஒரே பதிப்பகம் சீதை பதிப்பகம், சீதை பதிப்பகம் கௌரா ராஜசேகர். மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நான் கம்பராமாயணத்தை போன்ற நூல்களை வெளியிட மாட்டேன். திராவிட இயக்க நூல்கள் என்றால் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் தந்தாலும் தாருங்கள், அதை வெளியிடுவேன் என்று உள்ள உறுதியோடு லட்சியத்திற்காக பணியாற்றுகிற பயணம், அந்த பயணத்தின் தொடர்ச்சி தொடர வேண்டும் என்பதுதான். இன்னும் சொல்ல வேண்டுமேனால், அன்பு தலைவர் கலைஞர் எழுத்தையும் பேசியும் நேசித்தவர். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமர்ந்த பொழுது உங்கள் வெற்றிக்கு என்ன காரணம் என்று கேட்டதற்கு சொன்னார்களாம், வாய்மை. வாயால் பேசிய பேச்சு, மையால் எழுதிய எழுத்து, இதுதான் திராவிட இயக்கத்தின் சொத்து. ஒரு இயக்கம் பேசி பேசி நாட்டை ஆள முடியும் என்பதை உலகுக்கு காட்டிய முதல் தலைவர் பேரறிஞர் அண்ணா என்ற மாமனிதர். இல்லை என்றால் இந்த உணர்வு உண்டா? கலைஞர் எப்பேற்பட்ட நேரங்களில் எழுத்தையும் பேச்சையும் பயன்படுத்தினார் தெரியுமா? அவருக்கு இருக்கிற நினைவாற்றல். மிசா காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிப்ரவரி மூணு அண்ணா நினைவு நாள். மிசா காலகட்டத்தில் எழுத முடியவில்லை. பத்திரிகை தணிக்கை அதை தடை செய்கிறது. அரசியல் விளக்கம் எழுதினால் உடனே திருத்தம் சொல்லுகிறார்கள். ஆனால் கலைஞர் என்ற அறிவாளி செய்த அறிவு புரட்சி பிப்ரவரி மூன்றாம் தேதி அண்ணா நினைவு நாளுக்கு வராத என் தம்பிமார்கள் என சொல்லி மிசா சிறையில் இருந்தவர்கள் பெயரை மத்திய அரசாங்கத்தின் கண்ணுக்குள்ளும் விளக்கெண்ணையை வீட்டு விட்டு அந்த பட்டியலை எழுதி தந்த தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். கலைஞர் கைது செய்யப்படுகிறார். நள்ளிரவு கைது. தனி மனித உரிமைக்கு போராடுகிறார். காப்பாற்றுங்கள் என்று கதறுகிறோம். நாலு மணிக்கு மேல் எவனுக்கும் தூக்கம் இல்லை. நாடே பற்றிக் கொள்கிறது. ஏழு மணி உதயசூரியன் உதிக்கிற நேரம் மத்திய சிறைச்சாலை முன்னால் மண்டியிட்டு அமர்ந்திருக்கிறார் மண் தரையிலே கைலியோடு. அருகே அக்கா கனிமொழி போன்றவர்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இரவு நேரத்தில் நீதிபதி வீட்டில் தந்த பொழுது சொன்னார்கள், உங்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று இல்லையா? உங்கள் மனது என்ன கல்லா இரும்பா? ஓடி போகக்கூடியவரா இவர்? எதற்கு நள்ளிரவில் கைது செய்தீர்கள்? இவரை மருத்துவமனையில் காட்டிவிட்டு நீங்கள் சிறை வையுங்கள் என்று நீதிபதி சொன்னான். அதையும் மீறி சிறைச்சாலையின் நுழைவாயில் உட்கார்ந்திருக்கிற நேரத்தில் நக்கீரன் பத்திரிகையுடைய துணை ஆசிரியர் காமராஜ் அந்த நேரத்திலும் ஐயா ஒரு ஆட்டோகிராஃப் போல் எழுதுங்கள் என்று தருகிறார். எப்பேற்பட்ட இடர்பாடு! தன்னையும் மீறி பாக்கெட்டில் கை வைக்கிறார். பாக்கெட்டில் கலைஞர் பாக்கெட்டில் பேனா இல்லை. காவல்துறை படுத்திய பாடு. காமராஜ் பாக்கெட்டிலிருந்து பேனாவை எடுத்து உட்கார்ந்த இடத்தில் மண் தரையில் மத்திய சிறைச்சாலைக்கு முன்பு கைது செய்யப்பட்ட பொழுது நாடே கதறி எழுதிய பொழுது அந்த தலைவன் எழுதிய வாசகம் என்ன தெரியுமா? நீதி வெல்லும், அநீதி அழியும்.
எந்த அம்மையார் எந்த தலைவனை உள்ளே வைத்தாரோ அந்த தலைவன் உயிரோடு இருக்கும் போதே அநீதி அழிந்தது, நீதி வென்றது. இன்றைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறோம். ஆக எந்த காலகட்டத்திலும் அந்த கொள்கையை மறக்காதவர். பச்சையப்பன் கல்லூரி விழா பேராசிரியர் அண்ணன் கிருஷ்ணசாமி வந்திருக்கிறார். அரசியல் பேசக்கூடாது கல்லூரி முதல்வர் சொல்லுகிறார். இலக்கியம் என்ற விழா பேசுவது குமரி ஆனந்தன் காங்கிரஸ் கட்சி, வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் அதிமுக, முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் திமுக. இருவரும் பேசிவிட்டார்கள், அரசியல் பேசவில்லை. கலைஞர் பேசுகிறார், அரசியல் பேசக்கூடாது என்று முறையாக எல்லாம் பேசுகிறார். பேசி முடிக்கிற நேரத்தில் சொன்னார், கல்லூரி முதல்வர் அரசியல் பேசக்கூடாது என்று மூவருக்கும் உத்தரவிட்டார், ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் ஒரு வேண்டுகோள் வைத்தார், நிகழ்ச்சி முடித்தவுடன் சாப்பிட்டு விட்டு தான் போக வேண்டும் என்று. அந்த வேண்டுகோளை வைத்து உங்களுக்கு சொல்கிறேன், நன்றாக சாப்பிட்டு விட்டு இலையை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டு விட்டு கையை கழுவி விட்டு வெளியே செல்லலாம். நுண்பால் நுழைபலம் மிக்க தலைவர் டாக்டர் கலைஞர். கடைசி செய்தி, பராசக்தி படம் வெளிநாட்டிலிருந்து சிவாஜி இறங்குவார். முதல் குரல் அம்மா என்ற பிச்சை குரல், முதல் குரல், முதல் ஷூட் அம்மா. சிவாஜி கணேசன் சொல்வார், தமிழகத்தின் முதல் குரலே இதுவா? அடுத்த காட்சி, சிவாஜி கணேசன் ஒரு பிளாட்ஃபார்ம்ல படுத்திருப்பார். போலீஸ்கார் வந்து ஒரு குச்சியால நடுராத்திரில ஒரு தட்டு தட்டி எழுந்திரடாம்பார். சிவாஜி கணேசன் எழுந்திருச்சு இப்படி கண்ணை கசக்குவார். போலீஸ்கார் கேட்பார், என்னடா முடிக்கிற? அடுத்த வார்த்தை கலைஞர் போடுவார், தூங்குறவனை எழுப்பி விட்டா முடிக்காம என்ன செய்வான்? அடுத்த ஃப்ரேம், நான் சொல்றதெல்லாம் ஒரு முப்பது செகண்ட் காட்சி. அடுத்த ஃப்ரேம், நீ என்ன பிக் பாக்கெட்டா? உள்ள கையை விட்டு இருப்பார், ரெண்டு பாக்கெட் வெளியே எடுத்து விடுவார், எம்டி பாக்கெட். ஆக எழுத்தால், பேச்சால், சிந்தனையால் திராவிடத்தை வளர்த்த தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவராக இருக்கிற காரணத்தால் தான் இந்த உணர்வு, இந்த பாசம், இந்த பற்று. எனவே எல்லா நிலையிலும் கட்டியாளுகிற அந்த தலைவர் புகழ் பரவ வேண்டும், பரவ வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மாநில சுயாட்சி கொள்கையை வலுவூட்டுவதற்கு டெல்லி அழைத்த பொழுது தமிழ்நாடோ தமிழ் மொழியோ தமிழுக்கோ நிதி தராத உன்னுடைய கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று ஆண்மையோடு புறக்கணித்ததனுடைய விளைவு பத்துக்கு மேற்பட்ட முதலமைச்சர்கள் இன்றைக்கு புறக்கணித்திருக்கார்கள். எனவே இந்தியாவிற்கே வழிகாட்டுகிற மாநிலம் தமிழ்நாடு, இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி. அவருக்கு புகழ் சேர்க்க இன்னும் உழைப்போம் உழைப்போம் என சொல்லி அருமையான நிகழ்ச்சி உருவாக்கி தந்த அண்ணன் கௌரா ராஜசேகர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.